வணக்கம். இந்த வீடியோவில் வந்து செல்வ பாண்டியன் அப்படின்ற ஒருத்தன் தன் பொண்டாட்டி புள்ள குட்டியெல்லாம் வந்து விட்டுட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போகிறான், துபாய்க்கு போகிறான். அவன் துபாய்க்கு போய் சம்பாதிக்கிறான். அவன் ரூமில் வந்து நிறைய ஹிந்திக்காரனும், அதிகபட்சம் ஹிந்திக்காரனு தான். ஒரு நாள் ரொம்ப அவசரமாக வந்து வீட்டுக்கு ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறான். ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது அவன் ஃபோனில் இருக்கிற காசு வந்து பூரா கட்டாயிடுச்சு, காலி ஆகிடுச்சு. அதனால் அவன் ரூம்மேட்டு ஒருத்தவன்ட்ட, ஹிந்திக்காரன்ட்ட இவன் ஃபோன் வாங்கி பேசுகிறான். பேசிட்டு திருப்பி கொடுத்துட்றான். அதை பார்த்த நம்ம தமிழ் ஆள் ஒருத்தன், என்னடா ஹிந்திக்காரன்ட்டெலாம் வாங்கி பேசுகிறான், என்கிட்ட ஃபோன் இருக்குது, அதில் பேலன்ஸ் இருக்குது, நீ வீட்டுக்கு பேசுறதா இருந்தால் என்கிட்ட வாங்கி பேசுகிறா அப்படின்னோடனே, சரி நம்ம தமிழ் ஆள் தானே அப்படின்னு சொல்லி இவன் என்ன பண்ணான், அவனோட ஃபோனை வாங்கி இவன் ஒய்ஃபுக்கிட்ட வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தான். ஒரு 10 நிமிஷம் தான் பேசினான், அதிகமாகலாம் ஒன்றும் இல்லை. அப்படி பேசிகிட்டு இருந்துட்டு இவன் நம்ம ஃப்ரெண்டு தானே, தமிழ்காரன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணான், ஒய்ஃபு நம்பரை வந்து டெலிட் பண்ணாத அப்படியே கொடுத்துட்டுருக்குறான். நம்ம ஃப்ரெண்டு தானே என்ன பண்ணுறான் அப்படின்ற ஒரு தைரியத்தில் கொடுத்துட்டுருக்குறான். ஆனால் அவன் என்ன பண்ணான்னா, அந்த நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுட்டுருக்கிறான்னா நான் என்ன பண்ணான்னு தெரில. நல்லா ஓடிட்டு இருந்தது. அது போல் இவங்க வீடு திருப்பி என் ஃபோனுக்கு காசு போட்டு தினமும் பேசுறது, அப்புறம் நெட்டு இருந்ததுன்னா வீடியோ கால் பேசுறது, இது போல் வந்து வாழ்க்கை நல்லா ஓடிட்டு இருந்தது. ஒரு 2 மாதம் நல்லா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஒய்ஃபு வந்து இவன்கிட்ட சரியாக பேசுறதில்ல, இவன் ஃபோன் பண்ணாலும் வீடியோ கால் பண்ணாலும் எடுக்கிறதில்ல, எடுத்தாலும் வேலை இருக்குது வச்சுருங்க அப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்லி இவனை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாரியே இருந்தது. அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம செல்வ பாண்டியனுக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு தான் தெரிய வந்தது. என்னன்னு பார்த்தா, இப்போ இவன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணான்னா வந்து இவன் பொண்டாட்டி இது போல் சரியாக பேசுறதில்ல, பேசாமல் காசு அனுப்புனானா வாங்கி வச்சுக்கிறாங்க. பேசினா கூட 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் பேசுகிறாங்க. முதல்ல மாரி கலகலப்பாக பேசலை கொள்ளலை, அது போல் போயிட்டு இருந்தது.
ஆனால் இவன் ஃப்ரெண்டு வந்து எந்த நேரமும் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறான். அது இவனை பார்த்தானா வந்து ஃபோனை கட் பண்ணிடுறான். இவன் கிட்ட வர மாரி இருந்தானா ஃபோனை கட் பண்ணிடுறான். ஆனால் இவன் இல்லாத நேரத்தில் அவன் மட்டும் நீ எம்மா நேரம் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறான். இதை வந்து செல்வ பாண்டியன் வந்து கவனிக்க ஆரம்பித்தான். என்னடா அது, இவன் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறான், நம்ம பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணால் அவள் சரியாக நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறா. நாம் இவன் ஃபோன் பேசும்போது கிட்டே போனோம்னா நம்மளை பார்த்துட்டு ஃபோன் பேசுறதை நிறுத்திக்கிறான், இல்லைன்னா கட் பண்ணிக்கிறான், இல்லைன்னா நம்மளை பார்த்துட்டு பதுங்கி ஓடிடுறான் அப்படின்னு சொல்லி இவன் வந்து அவனை வந்து டவுட் பண்ண ஆரம்பித்தான். இவன் அப்படி யார்கிட்ட பேசுகிறான் அப்படின்னு சொல்லி இவன் வந்து அவனை வந்து வாட்ச் பண்ணுறான். கொஞ்சம் மறைஞ்சிருந்து இவன் பேசுறதெல்லாம் கேட்குறான். அப்படி கேட்கும்போது தான் தெரிஞ்சுது இவன் ஃப்ரெண்டு என்ன பண்ணுறான்னா இவன் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறான். யார், நம்ம செல்வ பாண்டியனோட ஒய்ஃபுக்கு வந்து அவன் ஃபோன் பண்ணி அவன் கடலை போட்டுக்கிட்டு இருக்கிறான். ஓ, இவனோட நம்ம பொண்டாட்டி லிங்க்கில் இருக்கிறதால தான் நம்மளை வந்து அவாய்ட் பண்ணுறா பழகுது அப்படின்னு தான் நம்ம ஆளுக்கு புரிய வருது. இதை வந்து நம்ம எப்படி வந்து தடுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தான். அப்போ இவனுக்கு லீவும் வந்தது. இவன் லீவ் எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு போய் இவன் நம்பரை வந்து இவன் ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து ஃப்ரெண்டோட நம்பரை வந்து பிளாக் பண்ணிட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக அவன் பொண்டாட்டியை வந்து பேசி இவனோட வழிக்கு வர வச்சு அப்புறம் இவன் வந்து வெளிநாட்டுக்கு வராமல் அங்கேயே குடும்பத்தோடையே இருந்துட்டான். அப்புறம் இவங்களோட வாழ்க்கையெல்லாம் வந்து நல்லபடியாக அப்படியே போயிட்டு இருக்குது. இவன் ஃப்ரெண்டு வெளிநாட்டில் இருந்தான். இவனுக்கும் கம்பெனிலேயும் வந்து சண்டையாகி இவன் அடிதடி வரைக்கும் போய் பெரும் பிரச்சனையாகி இவனை வந்து கம்பெனிலேருந்து கேன்சல் பண்ணி வீட்டுக்கு போடா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அது ஏன் அப்படி ஆனதுன்னா, இவன் வந்து இன்னொருத்தன் பொண்டாட்டிக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தான். அந்த நேரம் பார்த்து இவன் பொண்டாட்டிக்கிட்ட வேறு எவனோ பேசிகிட்டு இருக்கிறானா, அது யாருன்னு தெரில, அது எப்படின்னு தெரில. அதாவது இவன் பொண்டாட்டி வந்து இவன்கிட்ட பேச அப்புறம் சரியாக பேச தெரிலன்னு சொல்லி இவன் சந்தேகப்பட்டுக்கிறான்.
சந்தேகப்பட்டதில் இவன் ஊரில் இருக்கிற ஃப்ரெண்டு வந்து இவன் பொண்டாட்டியை உஷார் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறான். அதனால் இவன் வந்து கம்பெனிக்காரன்ட்ட வந்து எனக்கு வந்து நானும் ஊருக்கு போகணும், லீவு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறான். கம்பெனிக்காரன் என்ன பண்ணிக்கிறான், உனக்கு வந்து நீ வந்து இப்போ தான் போயிட்டு வந்த, உனக்கு வந்து இப்போலாம் லீவு கொடுக்க முடியாது, நீ வந்து உன் விசா முடிகிற வரையிலும் வேலை செஞ்சு இருந்துட்டு அப்புறமேட்டுக்கு நீ லீவுக்கு போ, இல்லைன்னா நீ வந்து 2 வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் உனக்கு வந்து கம்பெனி லீவு கொடுக்கும், அப்போ போ அப்படின்னு இருக்கிறான் இங்கே கம்பெனிக்காரங்க. இவன் இல்லை இல்லை நான் இப்போ உடனே போகணும் அப்படின்னதுக்கு கம்பெனிக்காரன் விட மாட்டேன்ட்டான். அதனால தான் இவன் வந்து கம்பெனியில் வந்து பிரச்சனை பண்ணி இவன் வந்து கம்பெனிக்காரனே வந்து இவனை வந்து ஊருக்கு போகிற மாரி அளவுக்கு கம்பெனியில் சண்டை போட்டு அதுக்கப்புறமாட்டு இவன் மாட்டும் கம்பெனிலேருந்து வெளியேறி ஊருக்கு போய் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி போய் ஊரில் அவன் பொண்டாட்டிக்கிட்ட கேட்கலான்னு சொல்லி பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்காக போயிருக்கிறான். யார்? நம்ம செல்வபாண்டியனோட ஃப்ரெண்டு. செல்வபாண்டியனோட ஒய்ஃபை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு கடலை போட்டுக்கிட்டு இருந்த அவனோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபு, அவன் ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. ஊருக்கு போனால் இவன் ஊருக்கு வர்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டா இவனோட ஃப்ரெண்டும் இவனோட ஒய்ஃபும் என்ன பண்ணாங்க, கம்பியை நீட்டிட்டாங்க. இவன் போய் எங்கே பொண்டாட்டியை போய் கண்டுபிடிக்கலாம், பொண்டாட்டியை வந்து பேசி சமாதானப்படுத்தி நம்ம வழிக்கு கொண்டு வரலான்னு சொல்லி போய் இவன் ஒய்ஃபு கூட வாழலான்னு சொல்லி போனப்போ இவனும் என் ஃப்ரெண்டும் ஓடிட்டாங்க, கம்பியை நீட்டிட்டாங்க. இதுதான் நண்பர்களே, யாருக்கும் வந்து நம்ம வந்து கெட்டது நினைக்கக்கூடாது. அதுபோல் கெட்டது நினச்சா வந்து அந்த கெட்டது வந்து நமக்கே திரும்பி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல்வேறு கதைகளை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க.